பச்சை புளி ரசம் செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸை புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். கப்பி இல்லாமல் இருக்கட்டும். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு கை நிறையா எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு பூண்டு பல்லை வந்து தட்டி வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக உப்பு. இதை கையிலே லேசாக கரைச்சிக்கலாம். ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கிறணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சோறில் இந்த ரசத்தை ஊற்றி ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அடுப்பில் வச்சு சூடு பண்ணலாம் வேண்டாம், இப்படியே தான் சாப்பிடணும். அந்த வெங்காயத்தோடு கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சுடு சோறில் ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு தண்ணி ஊற்றுறது புளிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.